அனைவருக்கும் வணக்கம். Nee naan kadhal today episode அபி அந்த ப்ரோக்ராம் போய் கேக்கெல்லாம் கட் பண்ணலான்னு போகவும் மதுமிதா வராங்க. இந்த பொண்ணு யாருன்னு அதுவா ராகவ் சார் காதலிச்ச பொண்ணு இது அப்படின்ட்டுலாம் சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போ அபிக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. உடனே வந்து லாவண்யா பார்த்தல அபி, ராகவ் தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான். ராகவ்க்கு என்ன இருந்து இருந்தாலையும் வந்து மது மேலே ஒரு தனி காதல் இருக்கதா செய்துன்றாங்க. பார்த்தல அப்படின்றாங்க. ராகவ் தான் வந்து கூப்பிட்டு இருக்கா, அதனால தான் மதுவும் வந்திருக்கா அப்படின்ட்டு போய் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ஃபீல் பண்ணிட்டு வெளியே வந்து அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கான்றாங்க. ஒன்றும் இல்லைன்றாங்க. சொல்ல போறியா இல்லையா, நீங்கள் அப்போவே மதுவை கூட்டிகிட்டு வரதா இருந்தால் என்ன எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்றாங்க. அப்போவே நீங்கள் நான் கூட்டிகிட்டு வர்றது இருந்திருக்கலாம்ல, மதுவே கூட்டிகிட்டு வந்து என்னையும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அது எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, யார் சொன்னது நான் மதுவை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வரலன்றாங்க. லாவண்யா தான் சொன்னாங்கன்னொடனே லாவண்யா மது வாங்கிங்கன்றாங்க. என்னாச்சுன்னு வாங்க. அம்மா மது நீ எப்படி இங்கே வந்தேன்றாங்க. அதுவா லாவண்யா தான் கூட்டிகிட்டு வந்தாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா லாவண்யாவை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. இப்போ உன்னுடைய டவுட் கிளியர் ஆகிடுச்சா, எதுக்கு நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க அபி, சரி வா கேக் கட்டிங் பண்ணலான்ட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் கேக் கட் பண்ணுறாங்க. இது ஏதோ தப்பாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? இல்லை எனக்கு எதுவுமே புரியல லாவண்யா, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ராகவுக்கு சுத்தமாக என் மேலே வந்து விருப்பமே இல்லை, ஆனால் விருப்பம் இல்லாத ஒருத்தவங்க கூட வந்து வாழ்றது இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்றாங்க. நீ எதை பற்றி யோசிக்காது சரியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு மதுக்கிட்ட அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் கேக் கட்டிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுடைய அக்கா வராங்க. உடனே வந்து நான் எப்போ அப்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாச்சும் யோசின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் யோசிச்சு இப்போ பார்த்து என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அக்கா வந்து நிறையவே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ராகவ் அபிக்கு பண்ண கிஃப்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தியா உனக்கு ராகவ் எவ்வளோ கிஃப்ட் பண்ணியிருக்காரு, ஆனால் நீ என்னடா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத போயிட்டேன்ட்டு நிறைய அட்வைஸ் மேலே அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்புறமா அவங்க வந்து கம்பெனிக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்களுக்கான கிஃப்ட் எல்லாமும் இருக்கும். நிறைய பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் பிரிய வேண்டிய நேரம் வந்தாச்சு, பிரிஞ்சுதான் ஆகணுன்ற மாதிரி அபி ஒரு மைண்ட் தாட்டில் இருக்காங்க. அப்புறமா என்னாச்சு அபி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இங்கே பாருங்க நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கோவிலில் கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ராகவ் கோவப்படுறாங்க. வீட்டில் எத்தனை வருஷமாக பேசிட்டாங்க. ராகவ் வந்து எதுக்காக இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு கோவிலில் கல்யாணம்ன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.